வணக்கம் நண்பர்களே, உங்கள் அனைவரையும் Just Chill out சேனலுக்கு வரவேற்கிறேன். மகாபாரத காவியத்தில் தர்மம் நிலைநாட்டப்படுவதே மிகப்பெரிய காரணமாக இருந்தது. தர்மத்தை நிலைநாட்டுவதற்காக பகவான் கிருஷ்ணர் எவ்வளவு விஷயங்கள் செய்தார். அனைத்துமே மிகப்பெரிய தர்மத்திற்காக மட்டுமே நிகழ்த்தப்பட்டதாக வியாசர் மகரிஷி எடுத்துரைக்கிறார். வியாச மகரிஷியிலிருந்து ஆரம்பித்து ஐந்து தலைமுறைகள் தாண்டி ஒரு சிறு பாலகனால் ஜனமேஜயனின் சர்ப்ப யாகத்தில் அந்த தர்மம் மிக தீரமாக நிலைநாட்டப்படுகிறது. அது என்ன கதை? வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பகை, சினம், ரௌத்ரம் இவை அனைத்துமே சாபத்தை அளிக்கும் என்கிறார் வியாசர். மனித வெறுப்புகள் மட்டுமல்ல, பிற உயிரின் மேல் கொள்ளும் வெறுப்புகள் கூட மனித உயிரை பகைக்கும் என்கிறார் வியாசர் பெருமான். இந்த கதை பரீட்சித் மகாராஜாவின் மரணத்துக்கு காரணமான நிகழ்விலிருந்து ஆரம்பிக்கிறது. ஒருமுறை பரீட்சித்து பாண்டு வம்சம் மிகவும் விரும்பி செய்த வேட்டைக்கு புறப்படுகிறார். பல மணி நேரத்துக்கு பிறகு பல விலங்குகளை அழித்து ஒரு மானை துரத்தி கொண்டு ஓடுகிறான். மான் மறைந்துவிட்டது. அங்கு ஒரு முனிவர் தியானம் செய்து கொண்டிருந்தார். பேசா நோன்பி அவர். அது தெரியாமல் பரீட்சித்து அவரிடம் மான் சென்ற வழியை கேட்கிறான். சமீகர் என்ற அந்த ரிஷி மௌனம் காக்கிறார். அரசன் என்கிற ஆணவம் மேலெழுகிறது. ரிஷியை அவமானம் செய்ய நினைத்த பரீட்சித்து தன் ஆயுள் முடிவை தானே கைதட்டி அழைக்கிறான். அங்கே செத்து கிடந்த ஒரு பாம்பை எடுத்து முனிவரின் கழுத்தில் போட்டு முனிவரை அவமானப்படுத்தி விட்டதாக நினைத்து ஏளன சிரிப்புடன் செல்கிறான். வீடு திரும்பிய முனிவரின் மகன் சிருங்கி தன் தந்தைக்கு நேர்ந்த அவமானம் சகியாது இந்த பாவம் செய்த பரீட்சித்து மன்னன் ஏழு இரவுகளுக்குள் தச்சகனாகிய பாம்பு கடித்து சாவான் என்று சாபம் இடுகிறான். ஆக அர்ஜுனனின் பேரன் மரணத்துக்கு தயாராகிறான். மேலும் ஒரு பகையின் கதை. கத்ரு பாம்புகளின் தாய், பாம்பு வம்சத்தின் தாய் அவள். தன் குழந்தை பாம்புகள் தன் சொல்லை மதிக்கவில்லை என்பதற்காக தாயே தன் குழந்தைகளை சபிக்கிறாள். என்னவென்று? ஜனமேஜயன் பல காலத்துக்கு பிறகு நிகழ்த்தப் போகும் சர்ப்ப யாகத்து நெருப்பில் நீங்கள் எல்லாம் விழுந்து சாவீர்களாக என்கிறாள். இது பிரம்மதேவரின் முன்னிலையில் அவர் அனுமதியுடன் நிகழ்கிறது. ஜனமேஜயன் தன் தந்தையை கொன்ற தட்சகன் மற்றும் பாம்பு வம்சத்தையே கொல்ல யாக ஏற்பாடுகள் செய்து கொண்டிருக்கிறான். பாம்புகள் யாக நெருப்பிலிருந்து தப்பிக்க வழி தேடின. அப்போதைய பாம்புகளின் அரசன் வாசுகி தன் அமைச்சு பாம்புகளுடன் சேர்ந்து யோசிக்கிறான். தாயின் சாபம் என்பது தெய்வ சாபம், தெய்வ சாபம் தெய்வத்தால் மட்டுமே தீரும் என்று முடிவெடுத்து பிரம்மதேவரிடம் கேட்கின்றான்.
ஜரத்காரு என்னும் மகாத்மாவிடம் இருந்து ஆஸ்திகன் என்கிற மகா ஞானி தோன்றப் போகிறான். அவனே ஜனமேஜயனின் யாக நெருப்பிலிருந்து பாம்புகளை காப்பாற்றப் போகிறான் என்கிறார் பிரம்மா. அப்படியெனில் எந்த புண்ணியவதி அவன் தாயாக போகிறார் என்கிறார்கள் நாகர்கள். வாசுகியின் சகோதரியே ஆஸ்திகனின் தாய் என்கிறார் பிரம்மா. ஜரத்காரு அந்த ரிஷி காற்றை உணவாக எடுத்துக்கொண்டு கடும் தவம் செய்து கொண்டிருக்கிறார். உடம்பை ஒரு சுமை என்று திரிகிறார் அவர். உலக இன்பங்கள் என்பவை தமக்கு விரிக்கப்படும் வலை என்பது அவர் எண்ணம். எவருடனும் பேசாது, எவர் உறவும் கொள்ளாது, மனிதர் பிரவேசியாத காட்டுக்குள் அலைகிறவராக அவர் இருக்கிறார். அவர் மூலமாக பாம்பினம் பிழைக்க வேண்டுமே. காலம் அனைத்தையும் மாற்றும் அல்லவா? காலம் கனிகிறது. ஒருமுறை ஜரத்காரு பூமியின் பள்ளம் ஒன்றில் இருட்டு பகுதியில் தலைகீழாகவும் கால் மேலாகவும் புல்லையே ஆதாரமாக பற்றி கொண்டு தொங்கிக் கொண்டிருந்தவர்களை பார்த்து அனைத்தையும் துறந்த அந்த ரிஷியின் வற்றிய மனதிலும் நீர் சுரக்கிறது. யார் நீங்கள்? உங்களுக்கு இந்த துன்பம் ஏன் நிகழ்ந்தது? நீங்கள் செய்த பாவம்தான் என்ன என்று கேட்கிறார். எங்கள் வம்சம் முடிவு பெற்றுவிட்டது. எங்கள் வம்சத்து மகன் புத்திர உற்பத்தி செய்யாது வம்ச விருத்தி கொள்ளாது இருப்பதால் எங்களுக்கு இந்த துன்பம் நேர்ந்தது. நாங்கள் பாவம் செய்யவில்லை. அப்படியென்றால் அந்த பாவி யார்? எங்கிருக்கிறான் சொல்லுங்கள். எங்கள் முன்னால் தான் நிற்கிறான். என்ன, நானா? ஆம் ஜரத்காருவே, நீயே எங்கள் வம்சத்து கடைசி கொழுந்து. நீ இல்லற தர்மத்தை புறக்கணித்து எங்களுக்கு இந்த துயரத்தை கொடுத்திருக்கிறாய். நீயே பாவி. ஜரத்காருவின் மனம் இளகியது. அவர் சில நியமங்களை இப்போது உருவாக்குகிறார். எந்த பெண் என் பெயராகிய ஜரத்காரு என்பதையே தன் பெயராக வைத்திருக்கிறாளோ அவளையே நான் மணப்பேன். அதோடு என் மனம் எப்போது நினைக்கிறதோ அப்போது எனக்கு பிச்சையாக ஜரத்காருவை தருவீர்களா என்று மூன்று முறை கேட்பேன். அதற்கு பிச்சையாக தருகிறேன் என்று பதில் வர வேண்டும். பிச்சையாக அந்த பெண்ணைத்தான் மணப்பேன் என்று சொல்லி தம் பணியை மேற்கொள்கிறார் ஜரத்காரு. எத்தனை விதமான மனிதர்கள் வியாச மகரிஷியின் மகாபாரத காவியத்தில். இதை வாசுகியாகிய பாம்பரசன் கேட்கிறான். அந்த கணம் முதல் ஜரத்காரு பின்னாலேயே அவர் அறியாமல் சுற்றி கொண்டிருக்கிறான். தன் குலத்தை காக்க ஓர் அரசன் செய்கிற பெரிய தியாகத்தை மிக அருமையாக சொல்கிறார் வியாசர் பெருமான். காலம் கனிகிறது. ஏதோ ஒரு கணத்தில் ஜரத்காரு மிக மென்மையாக சப்தம் இல்லாமல் யாரும் கேட்டுவிடக் கூடாது என்கிற எச்சரிக்கையோடு ஜரத்காரு என்ற பெயர் கொண்ட கன்னிகையை எனக்கு யார் பிச்சையாக தரப்போகிறார் என்கிறார். நான் தந்தேன் சுவாமி என்று முன்னால் வந்து நின்றான் வாசுகி.
தன் பேச்சை யாரும் கேட்டிருக்க முடியாது என்று நினைத்த ஜரத்காரு திடுக்கிட்டார். திருமணத்தை தவிர்க்க நினைத்த ரிஷி விதியின் ஆணைக்கு கட்டுப்படுகிறார். வாசுகியின் தங்கை ஜரத்காருவை மணக்கிறார். மகா ஞானியும் மகா கருணையானவனுமான ஆஸ்திகன் பிறக்கிறான். அரசனும் தாய்மாமனுமான வாசுகி தன் பாம்பு சுற்றத்தோடு வந்து ஆஸ்திகன் முன் நின்று, எங்களை காப்பாற்று குழந்தாய், ஜனமேஜயன் யாக நெருப்பு எங்களை அழிக்கத் தொடங்கிவிட்டது. யாக மந்திரங்கள் எங்களை மிக சீக்கிரம் கட்டி இழுக்கத் தொடங்கும் என்கிறான். தாய் ஜரத்காருவும், மகனே, உன் பிறவி பயன் விளையும் காலம் வந்துவிட்டது என்கிறாள். ஆஸ்திகன் யாகம் நடந்த தட்சசீலம் நோக்கி புறப்படுகிறான். யாகசாலையில் யாகம் நடந்து கொண்டிருந்தது. யாகசாலை நிர்மாணிக்கப்பட்ட போதே ஒரு வாஸ்து அறிஞன் இந்த இடத்தில் நடத்தப்படும் எந்த சடங்கும் நிறைவேறாது என்று சொல்லியிருந்தான். ஜனமேஜயன் அவர் பேச்சை அலட்சியம் செய்ததோடு வேதங்களை ஓதுபவர் தவிர ஈ எறும்பு கூட நுழையாது காவல் காத்தான். அந்த பாதுகாப்புகளை உடைத்து கொண்டு நுழைகிறான் பாலகன் ஆஸ்திகன். நுழைந்தவனை கண்ட ஜனமேஜயன், பாலசன்யாசி, நீ யார் என்கிறான். பதிலுக்கு ஆஸ்திகன் ஜனமேஜயனை புகழத் தொடங்குகிறான். இந்திர சபை போன்றது உன் ராஜசபை. நூறு இந்திரன் போன்றவன் நீ. உன் யாகம் சந்திரன் வருணன் போன்ற தேவர்களின் யாகத்தையும் விட சிறந்தது. ராமர் செய்த யாகம் போன்றது உன் யாகம். உன் யாகத்தை நடத்தும் ரித்விக்குகள் மகா ஞானிகள். அதோ அக்னி பகவான் நேராகவே வந்து அவிசை பெற்றுக் கொள்கிறார். வால்மீகி, வசிஷ்டர் போன்ற மகரிஷிகள் உன் சந்நிதியில் காணப்படுகிறார்கள் என்பது போல நூறு வரிகளில் புகழ்கிறான் ஆஸ்திகன். ஜனமேஜயன் மகிழ்ந்து போகிறான். பாலகனே, உனக்கு வரம் தர ஆசைப்படுகிறேன், என்ன வர வேண்டுமோ கேள் என்கிறான். யாகம் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. பெருந்திசைகளில் இருந்தும் பாம்புகள் ஆகாயத்தில் மிதந்து வந்து நெருப்பில் விழுந்து துடிதுடித்து சாய்கின்றன. இன்னும் ஏன் தட்சகன் வரவில்லை என்கிறான் ஜனமேஜயன். அவனுக்குத்தான் இந்த யாகம், அவனை சீக்கிரம் அழைத்து கொல்லுங்கள். தட்சகன் இந்திரன் பாதுகாப்பில் உள்ளான், அப்படியென்றால் இந்திரனையும் கொல்லுங்கள் என்கிறான் ஜனமேஜயன். இந்திரன் பயந்து ஓடிவிட தட்சகன் அலறிக்கொண்டு யாக குண்டத்தின் நேராக வானத்தில் நின்று, என்னை காப்பாற்று ஆஸ்திகா என்கிறான். ஆஸ்திகன் தட்சகனிடம் அங்கேயே நில் என்று தன் தவ வலிமையால் ஆணையிடுகிறான். ஜனமேஜயனிடம் திரும்பி, எனக்கு வரம் தருவதாக சொன்னீரே என்று கேட்கிறான். ஆம், என்ன வேணும்? யாகம் நிறுத்தப்பட வேண்டும், அதுவே என் கோரிக்கை. ஜனமேஜயன் திடுக்கிடுகிறான். அறிஞரே, உமக்கு நாடு தருகிறேன், அளவற்ற செல்வம் தருகிறேன், எது வேண்டும்?
யாகம் நிறுத்தப்பட வேண்டும். அதை தவிர எனக்கு வேறு எதுவும் வேண்டாம். என் முன்னால் உயிர்கள் அழிவதை நான் அனுமதிக்க முடியாது என்கிறான் ஆஸ்திகன். இதன் ஊடாக ஜனமேஜயனின் பழிமனம் மாறி கனிந்து கொண்டிருக்கிறது. வியாசர் பெருமான் வேறு அந்த யாகத்தில் கலந்து கொண்டு ஆஸ்திகனை ரசித்துக் கொண்டிருக்கிறார். தன் பரம்பரை பாண்டு, அர்ஜுனன், அபிமன்யு, பரிச்சித்து, ஜனமேஜயன் என்று வளர்ந்து வந்து ஐந்தாவது தலைமுறையில் நாககுலத்து சிறுவன் ஒருவன் தர்மத்தை கையில் எடுத்துக்கொண்டு தர்மத்தை மிக தீரமாக நிர்மாணம் செய்வதை மிகவும் திருப்தியுடன் பார்த்து மகிழ்ந்து கொண்டிருந்தார். ஒரு கட்டத்தில் ஆஸ்திகன் சொல்வதுதான் தர்மம் என்கிறார். ஒரு பிதாமகருக்கு இதைவிட வேறு என்ன மகிழ்ச்சி வேண்டும்? யாகம் நிறுத்தப்படுகிறது என்று அறிவிக்கிறான் ஜனமேஜயன். ஆம், அது நிறுத்தப்பட்டு விட்டது என்கிறான் ஆஸ்திகன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இது வரைக்கும் நீங்கள் கொடுத்துட்டு இருந்த ஆதரவுக்கு மிக்க நன்றி. இதே மாதிரி எப்போவுமே சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.